வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் குரு மணிகண்டன். இந்த வீடியோவில் வந்து எப்படி ஹூக் பஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுக்க போகிறேன். போன வீடியோ ஜாப் அண்ட் கிராஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் ஹூக் பஞ்ச் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்க போகிறேன். இது என்னோடய ஸ்டூடெண்ட் சுதர்ஷன், அவர் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு இது பண்ணி காட்டுறதுக்கு. இதை வந்து தனியாக வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறது எப்படின்னு தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஓகே, இருந்தாலும் உங்களுக்கு அதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுறதுக்காக இவர் எனக்கு ஹெல்ப் பண்ண போகிறார். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு எப்படி ஜாப் கிராஸ் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன் இல்லையா, எப்படி ஹிப்பை யூஸ் பண்ணணும் அதெல்லாம். ஸோ இதுலேயும் சேமாக ஹிப்பை தான் யூஸ் பண்ண போகிறோம், jab and cross, shoulder and hip. Okay, but hook எப்படி வரணும்னா கை இங்கே வரணும். முதல்ல நீங்கள் பிகினிங்கில் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி பண்ணுங்கள். ஓகே, எல் ஷேப்பில் கை எப்படி வச்சுக்கணும், இங்கேருந்து hip, see body and hip மட்டும் தான் டேர்ன் ஆகுது. இப்படி கையில் நான் பஞ்ச் பண்ணல, பாடி அண்ட் ஹிப் சேர்த்த மாதிரி டேர்ன் பண்ணுறேன். ஓகே, ஒன், திருப்பி இந்த கையை இங்கே எடுத்துருவாங்க எல் ஷேப்பில். இது பிகினிங் ஸ்டார்டிங்கில் பண்ணுறதுக்கு தான் இது. ஸோ இங்கேருந்து இப்படி டேர்ன் பண்ணுங்கள். ஓகே, இங்கேருந்து 1 2 1 2. ஓகே, ஃபுல் பாடி இப்படி டேர்ன் ஆகணும். ஓகே, இப்படி வரணும். இது பிகினிங்கில் பண்ணுறதுக்கு. ஸோ இதில் இவ்வளோ தூரம் வருது இல்லையா, இதை வந்து நம்ம ஷார்ட்டாக பண்ணணும். ரியலை பஞ்ச் பண்ணும்போது இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண பண்ண நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த அளவுக்கு ஷார்ட் ரேஞ்சில் பவர் கொடுக்க முடியும், இல்லைனா பவர் வராது. ஓகே, ஸோ இந்த ஷோல்டருக்குள்ளேயே வந்து ஹூக்கை முடிச்சிடணும். இங்கேருந்து அவ்வளோதான். ஓகே, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரணும். ஓகே, அப்படி. ஸோ இவ்வளோ கிட்ட பண்ணால் எப்படி இம்பேக்ட் வரும் அப்படின்னு யோசிப்போம் இல்லையா. எப்போவுமே யாராவது அரைனவனு கூட என்ன பண்ணுவோம், இங்கேருந்து அரைவாங்க, இல்லை இங்கேருந்து ஹூக் பண்ணுவாங்க, கரெக்டாக? ஸோ அப்போ தான் பவராக இருக்கிற மாதிரி தெரியும். ஓகே, ஸோ அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. க்ளோஸ் டிஸ்டன்ஸ்லேயே நம்மளால் ஹூக் வந்து பவராக பண்ண முடியும். ஸோ அதை எப்படி பண்ணுறதுன்னு நான் பண்ணி காட்டுறேன். ஓகே, அந்த பேட் எடுங்க. ஸோ இப்போ முதல்ல அரைஞ்சி காட்டுறேன். பக்கத்துலேருந்து இந்த ஷோல்டருக்குள்ளேருந்து இந்த ரேஞ்சில் பவர் கொடுக்க முடியுமா, எவ்வளோ பவர் இம்பேக்ட் வருது அப்படின்னு பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ நான் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே, சி இந்த ஸ்லாப்பை ஒரு ஃபேஸில் வாங்கினாலே செம்ம டேமேஜ் ஆகிடும். ஓகே, ஸோ இது வந்து நம்ம இப்படி நான் ஓங்கி அடிக்கணும் அவசியம் இல்லை. இந்த சைடு சி இப்போ நான் இங்கேருந்து அப்படி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, இதே பவரை இங்கேருந்து சி ரெண்டுமே பவர் டிஃப்ரென்ஸே இல்லை, ஒரே பவர் தான். ஓகே, இதில் பாடி எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தான் ஹூக் பஞ்ச் பண்ணும்போதும் ஓங்கி அப்படி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஓகே, இங்கேருந்து அவ்வளோதான். ஓகே, ஸோ ஷார்ட் டிஸ்டன்ஸில் ஹூக். ஓகே, ஸோ இங்கேருந்து ஓகே எப்படி தான். Okay, 1 2 1 2 1 2. Okay, so இதுதான் ஹூக் பண்ணுற மெத்தட். சரியா? ஸோ ஹூக் பண்ணும்போது ஃபேஸில் அடிக்கலாம், பாடியில் ரிப் கேஜில் அடிக்கலாம், ஓகே, சோலார் பிளெக்ஸஸில் அடிக்கலாம், சைடில் வந்து. ஆனால் ஃபேஸில் எங்கே அடிக்கணும்னு நான் சொல்ல விரும்பல, எங்கே வேணால் அடிக்கலாம். ஓகே, நான் பர்டிகுலராக எங்கே அடிக்கணும்னு சொல்ல மாட்டேன். ஓகே, ஸோ நீங்களாக எங்கே வேணால் அடிக்கலாம். பட் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் எதுக்கு சண்டை போடுறீங்கன்னு தெரிஞ்சுட்டு சண்டை போடுங்க. ஏதோ கற்றுக் கொடுறதுக்காக போய் சண்டை போட்டிங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் அது இதுன்னு அலைய வேண்டியது இருக்கும். ஓகே, ஸோ காரணம் இல்லாமல் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக நான் சொல்லிக் கொடுக்கல. ஓகே, ஒழுங்காக கற்றுக்கிட்டிங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுமோ தற்காப்புக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், மற்ற எதுக்கும் யூஸ் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலனா ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோவில் நான் எப்படி அப்பர் கட் பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுக்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். குரு மணிகண்டன், சுதர்சன்.